அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க போறது sukra bhagavan மறைந்த சுக்கிர நிறைந்த செல்வம்ன்ற மாதிரி sukra bhagavan 12 ராசிகளில் எங்கிருந்தால் எங்கு ஜனனகாத்தில் சாதிக்கிறாரோ அதற்கு தகுந்த தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. 12 ராசிக்கான சுக்கிர ஸ்தலங்கள் பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல வந்து மேஷராசிக்கு வந்து திருக்கோளூர் கோளூர் வள்ளி என்று சொல்லக்கூடிய திருக்கோளூர் என்ற திருமால் திருத்தலத்துல வந்து போய் வழிபாடு செய்வது நல்லதாக கருதப்படுகிறது. ரிஷபம் திருமாலிருஞ்சோலை சுந்தரவல்லி தாயார், திருமாலிருஞ்சோலை அதை கள்ளழகர் கோயில் சொல்லுவாங்க, திருமாலிருஞ்சோலை சுந்தரவல்லி தாயார். அங்க விஷபராத்திரி என்று சொல்லக்கூடிய ஒரு இதுவும் இருக்கு. மிதுனம் வந்து திருக்கோஷ்டியூர் திருமாமகள் நாச்சியார் அப்படின்னு சொல்லக்கூடிய அதுதான் அங்க ராமானுஜர். திருக்கோஷ்டியூர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ராமானுஜர் வந்து ஓம் நமோ நாராயணான்ற மந்திரத்தை வந்து உலகத்துக்கு எடுத்து சொன்ன ஒரு ஏதாவது என்ன அவரோட குரு சொன்ன எது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்துல கோபுரத்தின் மேல் ஏறி ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை எல்லாரும் சொல்லுங்கன்னு சொல்லி, ஸோ அந்த மகாமந்திரங்கள் அதை வச்சுதான் நமக்கே தெரிய வருது, மகாமந்திரங்களுக்கு குரு உபதேசம் தேவையில்லை. இப்ப ராம ராம அப்படின்னு சொல்லணும்னா நமக்கு குரு உபதேசம் தேவையில்லை. நம்ம ஆனா வந்து குருவை எடுத்து செய்யறது நல்லது. நமக்கு குரு கிடைக்கல, நம்பிக்கையான குரு கிடைக்கல என்ற பட்சத்துல ஒரு தட்சிணாமூர்த்தி சன்னதியிலையோ இல்லை ஒரு உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தின் சன்னதியிலையோ அதற்கு குருவாய் ஏற்று நம்ம இந்த மந்திரங்களை ஆரம்பிப்பது ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கிறது மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. கடகம் வந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாச்சியார். ஸோ கடகம் வந்து ரங்கநாயகி தாயார். அடுத்ததாக சிம்மம் வந்து திருநாகேஸ்வரம் லட்சுமி. சிம்மம் வந்து திருநாகேஸ்வரம் கும்பகோணத்தில் இருக்கிற திருநாகேஸ்வரம் லட்சுமி என்று திருத்தலங்களை சொல்லியிருக்கிறார். கன்னிக்கு வந்து உப்பிலியப்பன் கோவில் பூமி நாச்சியார், பூதேவி தாயாரை வந்து சுக்கிரனுக்கு இதுவாக சொல்லியிருக்கார். துலாம் வந்து மதுரை திருக்கூடல் மதுரவல்லி நாச்சியார், திருக்கூடல் மதுரவல்லி நாச்சியார். விருச்சிகம் வந்து திருத்தண்கால் செங்கமல தாயார், திருத்தண்கால் சொல்லக்கூடிய செங்கமல தாயார் வழிபாடு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. தனுசுக்கு வந்து திருச்செம்பொன் செங்கோயில் அப்படின்ற இடத்துல அல்லிமாமலர் நாச்சியார், திருச்செம்பொன் செங்கோயில் என்கிற இடத்தில் அல்லிமாமலர் நாச்சியார். மகரம் வந்து திருக்கவித்தலம் ரமாமணிவல்லி. கும்பம் வந்து திருக்குடந்தை கோமலவல்லி. மீனம் வந்து திருக்கச்சி அத்திரிகிரி பெருந்தேவி தாயார். ஸோ இது மாதிரி ஒரு 12 தாயார்கள் சன்னதி சொல்லியிருக்காரு சிவதாசன் ரவி ஐயா அவர்கள். இந்த 12 தலங்களுக்கு சென்று இப்ப சுக்கிரனால் நமக்கு மேஜரா பாத்தீங்கன்னா திருமணம் தள்ளி போகுது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சுக்கிரனால் நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில நம்ம இந்த மாதிரி திருத்தலங்கள் போய் வழிபாடு செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இது போல பல வித்தியாசமான பதிவுகளுக்கு நம்ம சேனல்ல தொடர்ந்து பாருங்க. நன்றி, வணக்கம்.